Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்பந்தமாக ஒரு புதிய தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்பந்தமாக தமிழக அரசுலேருந்து என்ன தகவல் வந்திருக்குது, எப்போ இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறது சம்பந்தமாக நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். பழைய ஊதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அதற்காக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் கூட்டமைப்பான ஜாக்டோஜியோ இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி அடுத்த மாதம் ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளனர். முன்னதாக கோரிக்கைகள் தொடர்பாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர் சங்க நிர்வாகிகளுடன் அமைச்சர்கள் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னை தலைமை செயலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த சூழலில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சங்க நிர்வாகிகளுடன் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி கோரிக்கைகள் குறித்து அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ஏற்கனவே கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி அமைச்சர்கள் எ வ வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் அடங்கிய குழுவினர் சென்னை தலைமை செயலகத்தில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சங்க நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் சுமூக முடிவு எட்டப்படவில்லை. இதில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதிய குழு நிர்ணயத்தில் இருபத்தி ஒரு மாத நிலுவைத் தொகையினை வழங்க வேண்டும். கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தில் ஐந்து சதவீதத்திற்கு மேல் பணி நியமனம் செய்யக்கூடாது என்பதை ரத்து செய்திட வேண்டும். தலைமை செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் உள்ள அனைத்து பிரிவு காலி பணியிடங்களையும் நிரப்பி பதவி உயர்வினையும் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானங்களில் இடம்பெற்றுள்ள கோரிக்கைகளை அரசின் கவனத்தை ஈர்த்திட வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி அனைத்து மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்றும் அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இன்னும் தேர்தல் வருங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் சம்பந்தமான அறிவிப்பாக தமிழக அரசு வெளியிடாமல் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இந்த வருகிற ஜனவரி ஆறாம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட போகிறதா ஜாக்டோஜி அனுப்பா இருக்கட்டும், அரசு ஊழியர்கள் சங்கங்களாக இருக்கட்டும் எல்லாருமே அறிவிச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமான தமிழக அரசுல என்னென்ன அறிவிப்புகள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்த்தாகணும். இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் சம்பந்தமாக வேற ஏதாவது தகவல்கள் எனக்கு தெரிய வந்தால் அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க. இது போல வேற ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.